மோசே 40 வருஷம் அரண்மனையில வளர்றார். பைபிளே சொல்லுது, சகல கலைகளிலேயும் அவர் சிறந்தவரா மாறிட்டார். அப்படிப்பட்ட மோசே ஒரு நாள் தேவனால் எங்க நடத்தப்பட்டார் தெரியுமா? வெறும் ஆடுகளை வைத்து மேய்த்து கொண்டு 7 பொம்பளை பிள்ளைகளுக்கு தகப்பனா இருந்த ஒரு எத்ரோ கிட்ட போய் சேர்ந்தார். நான் சொல்றேன், 40 வருஷத்துல மோசேக்கு எத்ரோ வீட்டுல எவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கும் தெரியுமா? சொல்லுங்க. ஆடு மேய்க்கிறதுக்கு படிச்சவரா மோசே? மோசேக்கு தெரியாத கலைகளே உலகத்துல கிடையாது. ஆனா 40 வருஷம் ஆண்டவர் அவரை எங்க வச்சாரு? எத்ரோ வீட்டுல வச்சாரு. மோசே எங்கேயாவது முறுமுறுத்ததா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆண்டவரே ஏன் கலை என்ன, ஆண்டவரே ஏன் வருமானம் என்ன, ஆண்டவரே ஏன் திறமை என்ன, இந்த வீடு எனக்கு தகுதி ஆண்டவரே சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் அதைத்தான் சொல்லுது. ஏன் படிப்பு என்ன, ஏன் திறமை என்ன, எங்க அப்பா அம்மாவுடைய வருமானம் என்ன, நான் போய் இந்த வீட்டுல இவனுக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்கணுமா? கவனிங்க கவனிங்க, நல்லா புரியுது எல்லாருக்கும், அப்படிதானா? இப்படி சொன்னா எப்படி பாஸ்டர் புரியாம இருக்கும்? சில ஆண்களுக்கு பிரச்சனை, நான் எவ்வளவு அழகா இருக்கேன், நான் எவ்வளவு படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், இந்த பிள்ளை கிட்ட கொண்டு என்ன வாழ விடுறாரு, அது வெறும் பஞ்சம் பிடிச்ச பிள்ளை. சொல்லுங்க. மோசே எத்தனை வீட்டுல 40 வருஷம் இருந்தாருங்க, கொஞ்சம் கூட யோசிக்கல. யோசேப்பு யாரு? யாக்கோபுடைய பையன், வாக்குத்தத்தத்தின் பையன். அவனை கொண்டு போய் போத்திபார் வீட்டுல வேலைக்காரனா வச்சிருக்குங்க. அவன் சொல்ல முடியும், என் அப்பா யாரு தெரியுமா? ஊரையே அடிச்சு போட்டு ஆடுகளை பெருக்கினவரியா, அவ்வளவு பெரிய டேலண்டட் பர்சனுக்கு நான் பையன். எங்க அப்பா எனக்கு என்னெல்லாம் கற்று தந்திருக்காரு தெரியுமா? பல வர்ண அங்கி வாங்கி போட்டிருக்காரு. உனக்கு தெரியுமா போத்திபார், நீ என்னைய வேலை சொல்ற, உன் வீட்டுல இருக்கிற லெட்டின கழுவ சொல்ற, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படி கேட்டாரா? சொல்லுங்க. இன்னைக்கு பிரச்சனை எங்க வருது? ஆண்டவர் நம்மள ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு போயிருக்காருன்னா அந்த வீட்டுக்குள்ள செட் ஆகணும். அங்க உட்கார்ந்துட்டு பலவர் அங்கி தரித்தேனே, என் தாய் வீட்டில் நான் அப்படியெல்லாம் சுகித்தேனே. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் கொண்டு வச்சிருக்கேன், உனக்கு இங்க பலவர்ண அங்கி இல்லைங்கிறது எனக்கு தெரியும். என் சொல்லுக்கு கீழ்ப்படி, நான் வச்சிருக்கிற இடத்துல நீ பொறுமையா இரு, உன்னை நான் தேசங்களுக்கு அதிபதியா மாற்றுவேன். அதனாலதான் வேத வசனம் சொல்றது, அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்கள். ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு வார்த்தை பொறுக்கலையே, ஒரு வார்த்தையில தானே பெரிய சண்டையாகி குடும்பங்களை பிரிஞ்சு வெவ்வேறு இடத்துக்கு போறோம்.